அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/1/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, 6 பல்லுங்க, 9 மாதம் சினைங்க. நல்ல ரெட்டத்திமில்ல, ரெட்டநாடி உடம்புல, கட்ட முகத்தில் தெளிவான ஒரு மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலைச்சனே 2 2 கறந்துருக்குதுங்க. கண்ணுக்கு போக ஒரு 4 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் பல்லு பாக்கியில் ரெண்டாம் நீத்தில் தெளிவான மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். கொம்பு வட்டக்கொம்பு அமைப்பாக வருங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு இவ்வளோ விரிவாக தெரியாது. மாடு நல்லா அடக்கமான மாடாக, நல்ல அகலத்துலேயும் திமிழ் அமைப்புலையும் உடல் அமைப்புலையும் நல்ல பெருவட்டாக இருக்குங்க. இன்னும் மாடு பல் சேரும்போது இன்னும் ஒரு சுற்று பெருசாகுங்க. இப்போ நல்ல கனத்தில் இருக்குது. பல் சேரும்போது இன்னும் ஒரு சுற்று மாடு பெருசாகுங்க. ரெண்டாம் நீத்து 6 பல்லு 9 மாதம் சினை 20 நாளில் கன்று போட்டுருங்க. கால் அணைக்க வேண்டாம். தலையீட்டில் காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல அருமையான மாடுங்க. நல்ல திமிழில் இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு 4 to 5 நாளுக்கு. அதுக்கப்புறமும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு மாடையுமே நம்ம வந்து வாங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 2 தடவை செக் பண்ணி தான் நம்ம வாங்குகிறோம். அதையும் மீறி நம்மகிட்டருந்து போய் இன்னொரு இடத்துல தவறு வரும் பட்சத்தில் அவங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு வீடியோ அனுப்பும்போது மட்டும்தான் எங்களால் பண்ணித்தர முடியும். ஏன்னா நாம் வாங்கின இடத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாரமாக நாங்கள் இப்படி ஒரு மாடு வாங்கியிருக்கிறோம், திருப்பி இந்த மாதிரி ஒருத்தர் கொடுத்தோம், அங்கே பாலுக்கு நிற்கலைங்கிறத ஏதாவது நாங்கள் காட்ட முடியும். அப்படியே இல்லைனாலும் நம்ம ஏற்றுக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வீடியோவாக கண்டிப்பாக அனுப்பணும். ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுக்கு அனுப்பணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலைச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 1.5 கறந்துருக்குது. மீண்டும் காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு ஈத்து மாடு, பல்லு பாக்கியில் இருக்கிற மாடு, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லாத மாடு. மீண்டும் காராம்பசு காலை இனச்சேர்க்கை பண்ண மாடு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. காராம்பசுக்கு காராம்பசுவே இனச்சேர்க்கை பண்ணால் கூட மயிலக்கன்று பிறக்குங்க. ஏன்னா இதனுடைய அப்பா இல்லை அதுக்கு முன்னாடி வந்து மயிலையாக இருந்ததுன்னா அப்படி கூட பிறக்கும். காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் பல்லு பாக்கியில் தெளிவான ஒரு காராம்பஸ் விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம்.
காராம்பசு கிடாரி வாங்குகிற பதிலாக ஒரு ஈத்து போட்ட மாடு பல்லு பாக்கியில் செனை உத்தரவாதத்தோடு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க, 20 நாளில் கன்று போடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை மாடுங்க. சந்தன பிள்ளை இல்லாமல் மயிலை இல்லாமல் இடையில வந்து ஒரு பிள்ளை நேரத்தில் மாடுங்க. இந்த மாதிரியான நிறக்காலில் முதல்ல நிறைய விரும்பி கேட்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான பிள்ளை மாடுகள் இப்போ விற்பனைக்கே கிடைக்கிறது இல்லைங்க. ரொம்ப பொறுமைங்க, கால் அணைக்க வேண்டியதில்லை, சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயிலை காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. 20 நாளில் கன்று போட்டுருங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், 20 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணமான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நல்ல அழகு லட்சணம்ங்க மாடு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெளார் கொம்பில் வருங்க. பல்லு 4 பல்லுங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். காங்கையும் கன்று போடுங்க. தலைச்சனில் 2 1.5 கறந்துருக்குது. இந்த ஈத்து ஒரு 2.5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. பல்லு பாக்கியில் தை பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு காங்கை மாடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஈத்து போட்ட மாடாக, கால் அணைக்காத மாடாக, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக, நல்ல அழகு லட்சணமாக இருக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினை, 20 நாளில் கன்று போடும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. 56,000 விற்பனை விலைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 16 மாதங்களான பல் போடாத நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ரெட் சிந்தி கிடாரிங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு ரெட் சிந்தி காளை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரிங்க. ஒரு பண்ணையில் இருந்தது. அவங்க மாடு காளை எல்லாமே வச்சுருக்கிறாங்க. பியூர் ப்ரீடாக வச்சுருந்தாங்க. தொப்புள் இறக்கம், தாடை இறக்கம், பின்னாடி மடி சுருக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாப் கிளாஸாக இருக்குங்க.
தலையீட்டில் கண்டிப்பாக நேரம் 5 லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. அந்தளவுக்கு நல்ல மடி செட்டோடு வந்து சேரும். 16 மாதம் தான் ஆகுதுங்க. ஆனால் ஒரு 20 மாதம் கிடாரி என்ன இருக்குமோ அந்தளவுக்கு நீள உயரத்தில் இருக்குது. ரொம்ப பொறுமைங்க. வீடியோக்காக நம்ம தனிச்சு கட்டியிருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி பல் போடாத நல்ல ஹெவி சைஸில் இருக்கிற 16 மாதங்களான பால் வர்க்கமான ரெட் சிந்தி கிடாரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் மாடுகள் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே ஒரு 32,000லேருந்து 33,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு டாப் குவாலிட்டியான கிடாரிங்க. காலையில் இன்னும் வந்து தண்ணி காட்டலிங்க. அதனால் கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குது. மற்றபடி நல்ல பெருவெட்டுலேயும் சரி, திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பு, தொப்புள் இறக்கம், பின் மடி சுருக்கம், நரம்பு தாரை எல்லாத்துலேயுமே எதுலேயுமே குறை சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தரமான ரெட் சிந்தி கிடாரிங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு ரெட் சிந்தி காளை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரி. 16 மாதங்கள் தான் ஆகுதுங்க. இன்னொரு 6 மாதம் கழிச்சு சினைக்கு போடும்போது போட்டு கன்று போடும்போது பார்த்திங்கன்னா 2 பல்லையே ஒரு மிகப்பெரிய சைஸில் இருக்குங்க மாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நேர்கொம்புங்க கிடாரிக்கு. நல்ல அருமையான முக அமைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான மாடாக வந்து சேருங்க. 10 மாதங்கள் சுழி சுத்தம் காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. காங்கேயம் கன்று கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல முகக்கூறுங்க. கொம்பு ரெண்டும் அருமையான பயிர் கொம்பில் இருக்குதுங்க. தெளிவான ஒரு கிடாரி. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. 10 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத, வயிறு தொங்கல் இல்லாத, தொப்புள் இறக்கம் இல்லாத, குதிரை பொறுப்பில் சாட்ட வாராட்ட தெளிவான ஒரு கிடாரி கன்று. நல்ல மாடாக வந்து சேருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான நீலிரவி எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணு 4 கால் வெள்ளைங்க, நெத்தி சுட்டி, வால் வந்து பூவாலுங்க, மூக்கு குத்தியாச்சு, மூக்கு அரியலைங்க. மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு 4 கால் வெள்ளை இருக்கிற மாதிரி நீலிரவியில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. ஏன்னா நீலிரவிங்கிறது ஒரு வட இந்திய எருமை ரகம் தானுங்க. அந்த நீலிரவிக்கு மட்டும்தான் இந்த 4 கால் வெள்ளை, நெத்தி சுட்டி, வால் பூவாலோடு வருதுங்க. மற்றபடி சுருட்டை, முறா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொம்பு சுருள் கொம்பாக இருக்கும். மற்றபடி வந்து வால் சிலது பூவால் வருங்க. வீட்டுக்கு ஒன்று இருந்தாலும் நமக்கு வந்து கன்றிஷ்டிக்காகவும் நிறையா கேட்டு வாங்குறாங்க. ஏன்னா ஒரு 3-4 எருமை கன்றுகள் அந்த மாதிரியான தேவைக்கு தான் உடனடியாக கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு ஒன்று வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீலிரவி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை 19,000 ரூபாய். வயது 12 மாதங்கள் ஆகுதுங்க. மூக்கு குத்தியாச்சு, மூக்கு அரியில், கண் நல்ல ஊக்கமான கண்ணுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்குது. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். கன்று இன்னும் வந்து ஒரு 2 தடவை குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா நல்லா இந்த முடி பூரா கொட்டி நல்லா கருகருன்னு தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. கொம்பு சுருள் கொம்பாக தான் இருக்குதுங்க. விலை 19,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதும் ஒரு ரெட்சிந்தி கிடாரி கண்ணுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. அது நேற்றைய பதிவில் நம்ம வந்து செனமாடாக நம்ம போட்டிருந்தோம். நல்ல பெருங்கூட்டு மாடு, ஒரு 9 லிட்டர் கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்ததுங்க. போனைத்து கன்று தான் இந்த கண்ணுங்க.
போன ஈத்து வந்து ரெட் சிந்தி சனியூசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு 10 to 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெட் சிந்தி கிடாரி கன்று நல்ல குவாலிட்டியான கன்று. தாய்மாடு 9 லிட்டர் கறவை. நேற்று 5/1/2026 விற்பனை பதிவில் வீடியோ பதிவில் முதல்ல போட்டிருந்தவங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக அதுமோட கன்று தான் இதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் தேவைக்காக வட இந்திய கிடாரிகளை தேர்வு செஞ்சு வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வருஷம் கழித்து பயிராகுது, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து கன்று போடுதுன்னா நம்மளுடைய கைப்பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாமுங்க. வாழைப்பழம் கொடுக்கறது, கடலை மிட்டாய் கொடுக்கறது, நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி கொடுத்து பழக்கிறது. வாரம் ஒரு முறை ஒரு டியூப் போட்டு தண்ணியில் நனைச்சி விட்டுட்டு கையில் வைக்கோலை பந்து மாதிரி சுருட்டி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கூச்சம் பூரா சுத்தமாக போயிருங்க. நம்ம பக்குவத்துக்கு வந்து சேர்ந்துடும். கன்று போடும்போது எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக பால் கறந்துக்க முடியுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வயசு 10 to 11 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத ரெட் சிந்தி கிடாரி கன்றுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 9 மாதமான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கன்று வந்து மாட்டுக்கு ஈக்குவலாக வந்துருச்சுங்க. இன்னும் வந்து மாடு வந்து நேராக ஒவ்வொரு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. பால் வந்து இளங்கறவையில் 2 2 கறக்கும். இப்போவும் பெருங்கறவையிலையும் ஒவ்வொரு லிட்டர் இருக்குது. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் அனுப்பலாம். மாடு 4 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டாச்சுங்க. 4 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. 5வது மாதம் தொடங்குது. 4 மாதம் சினையாயும் கறக்குது, நெட்டித்தாவும் கறந்துருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு ரெண்டாம் நீத்து, நீ ஈன்னா மூணாவது ஈத்துங்க. உங்களுக்கு கன்று மாடாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. மாடு வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். கன்று வேணாலும் தனியாக கொடுத்துர்லாமுங்க. இல்லை கொஞ்ச நாளைக்கு பால் கறக்கலான்னாலும் இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் அதிகபட்சம் கறக்கலாமுங்க. அதுக்கு மேலே கறந்துனா கன்று போட்டு ரொம்ப இடிக்குமுங்க. ஒரு வத்தப்பால் மாடாக வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை இருக்குது. எவ்வளோ நேரம் கறந்தீங்கனாலும் கால் எடுக்காது, கறந்துக்கிட்டே இருக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. மாடு மட்டும் விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. கன்றுக்குட்டி மட்டும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து ஒரு 1000 ரூபா குறைச்சி 33,000 ரூபாய்க்கு வளர்ப்பு கொடுத்துடலாம். இல்லை மாடு மட்டும் தனியாக வேணுனாலும் நீங்கள் 22,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். செனை உறுதிங்க. கன்று போட்டால் பாலுக்கு ஒழுங்காக நிற்கும். 4 காம்பில் பால் வரும்.
பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. மாடு 22,000, கன்றுக்குட்டி 12,000, ரெண்டும் வந்து விற்பனை விலைங்க. ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோடியாக 33,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.